இந்த பிக்பாஸ் பாக்குறவங்களெல்லாம் என்னத்தை கொண்டு அடிக்கன்னு எனக்கு தெரியல. ஆ? எவ்வளவு விவசாயி இருக்காங்க, எவ்வளவு குழந்தைகள் சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க, அவங்க எல்லாம் தெரியலையா உங்க கண்ணுக்கு? விவசாயத்தை கத்து கொடுங்க. பிக்பாஸ் பிக்பாஸ் எனக்கெல்லாம் பாஸ்லாம் கிடையாடா, நீ வந்து ஒரு மாமா, சரியா? ஆ? விவசாயத்தை கத்துக்கொடு. இன்னும் 2-3 தலைமுறைக்கு அப்புறம்லாம் பிள்ளைங்க என்னத்தை திம்பாங்க, புரியலையா? சும்மா அரையும் குறையுமா உட்கார்ந்துட்டு இருக்கா, அவளை கொண்டுட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. பலூன் அக்கா, அதுக்கப்புறம் என்ன வாட்டர் மெலன் அந்த நாதாரி, இன்னும் என்ன சில நாதாரிங்கெல்லாம் இருக்குது. ஏங்க கொஞ்சமாவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறோம், எவ்வளவு நாடுகள் எவ்வளவு இடங்கள் வந்து எவ்வளவு வளர்ச்சியாய் போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை ஏங்க இவ்வளவு குப்பையாக்குறீங்க? கேக்குறதுக்கு ஆள் இல்ல. நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த ஒரு இது நம்ம சேனல் வந்து நல்ல ட்ரெண்டிங் ஆயிரணும், நம்ம வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிரணும், இதுதான் என்ன இருக்கே தவிர கொஞ்சம் கூட மக்கள் மேல உங்களுக்கு அக்கறையே இல்ல. நான் தயவு செய்து சொல்றேன், பிக்பாஸ் யாரும் பாக்காதீங்க. பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை எல்லாம் அழிஞ்சு போயிடும். உங்க வேலை எதுவோ அதை பாத்துக்கிட்டு உங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்கோ அதை பாருங்க. இந்த பிக்பாஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல சந்தோஷம் கிடைக்காது. அவங்க சண்டை போடுறதும் அவங்க என்னது சண்டை தான் மெயினா போடுறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது அந்த பிக் பாஸ்ல. வேற என்ன கேம் அது சொல்லுங்க நீங்க? நம்ம தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப தப்பு, அது கிடையவே கிடையாது. அதை நோக்கி நீங்க ஏதாவது அதுல வந்து குடுக்குறீங்களா சொல்லுங்க? டிப்ஸ் எதுவும் குடுக்குறீங்களா? நம்ம தமிழ்நாடு வளர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் குடுக்குறீங்களா? குழந்தைங்க வளர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் குடுக்குறீங்களா? எல்லாருமே குழந்தைங்க தான் பாத்துட்டு இருக்காங்க பிக்பாஸ், சரியா? என்னங்க நீங்க? ச்சீ.